ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் டிரைவ் தான் வந்து எங்கள் ஃபேமிலியோடு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்போது எங்கே போகலான்னு பார்த்தா சென்னை தான் பிளான் பண்ணோம். சென்னை வந்து காலையில் நாங்கள் ஒரு 11:30 போல் கிளம்புனோம். கிளம்பிட்டு 11:30 போல் கிளம்புனதுக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. எங்களுக்கு அங்கே போய் ரீச் ஆகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 1 o'clock ஆகிடுச்சி. டிராஃபிக்கும் இருந்துச்சு. பார்த்தா நாங்கள் போனது சண்டே தான் போனோம். சண்டேயில் இவ்வளோ டிராஃபிக் இருக்காதுன்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்கத்தான் எப்போவுமே நடக்காதே. பயங்கர வெயில்ப்பா. என்னடா இது சம்மர் டைமில் அடிக்கிற மாதிரி இப்போது மே மாதத்துல எப்படி அடிக்குமோ அந்தளவுக்கு சண்டே வெயில் அடிச்சிச்சு. சண்டேனா மக்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ட்ராவல் கம்மியாக இருக்கும்னு பார்த்தா இப்போ சண்டேவும் பார்க்கலாம், மக்கள் பயங்கர இதுவாக தான் போகிறாங்க. இருந்தாலும் இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காரில் போகிறவங்களுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. வெயிலில் ரோட்டுக்கு ஓரமாக சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப கஷ்டம் இல்லை. வெளியிலேருந்து சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களாம் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரோட்டில் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது, வெயிலில் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு வெயிலில் ஒர்க் பண்ணுறவங்க, வெயிலில் போகிறவங்க வரவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் பிளான் பண்ணபடி வந்துட்டோம். வந்து எனக்கு நாங்கள் ஒரு 1 o'clock தான் கரெக்டாக அங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு நாங்கள் அப்புறமா மெரினா லைன் தான் வந்தோம். எங்கள் ஃபேமிலியோட ஒரே என்ஜாய்மெண்ட் தான். சரி ஓகே, இது வந்து அந்தந்த டைமில் அதை என்ஜாய் பண்ணிடணும். சரி சண்டே டைம் வெளியே வந்தோன்றதுக்காக நாங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி தான் வந்தோம். கடைசியில் வந்து மெரினா வந்து பிளான் பண்ணோம். ரிட்டன் வரும்போது தான் மெரினா பக்கம் வந்தோம். இது வந்து அந்த மெரினாவோட இது பக்கம் தான் வந்திருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கள் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நான் இது சவுண்டை வந்து இது பண்ணியிருப்பேன். ஏன்னா சவுண்ட் ரொம்ப இறைச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு சவுண்டே நான் கொடுக்கல. மோஸ்ட்லி சைலண்ட்டில் வச்சு தான் இது பண்ணியிருந்தேன். அதனால் உங்களுக்கு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சென்னையை சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, thank you. Okay guys, நம்ம சிங்கார சென்னையை பிடிக்காதுன்னு யாருமே சொல்லவே மாட்டோம். Okay, bye, thank you.